தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. வருமானத்தை அதிகரிக்க வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று பலரும் பல முயற்சிகளில் அல்லும் பகலும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு முயற்சி வெற்றியடைந்து அதன் மூலம் நமக்கு பணவரவு ஏற்படாதா, அதனால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீராதா என்ற ஏக்கம் பலருக்கும் இருக்கிறது. அப்படிப்பட்ட பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கும் பண வரவை பெறுவதற்கும் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையவும் ஏலக்காயை வைத்து எந்த முறையில் பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலம் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பண வரவு ஏற்பட வேண்டும் என்றால் அதற்கு மகாலட்சுமியின் அருள் என்பது வேண்டும். மகாலட்சுமியின் அருள் இல்லை என்றால் பண வரவில் தடைகள் ஏற்படும். தொழில் நன்றாக நடைபெறாது. தேவையற்ற பிரச்சனைகளால் தொழில் முடக்கம் ஏற்படும். வேலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்காது. குடும்பத்தில் நிம்மதி என்பதே இருக்காது. இவை அனைத்தையும் சரி செய்வதற்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் என்பது கண்டிப்பாக வேண்டும். அப்படி மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறுவதற்கும் மேற்சொன்ன பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதற்கும் ஏலக்காயை வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை இப்பொழுது தெரிந்து கொள்வோம். மகாலட்சுமியின் அருளை பெற வேண்டும் என்றால் மகாலட்சுமிக்கு பிடித்தமான செயல்களை நாம் செய்ய வேண்டும். அப்படி மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான பொருட்களுள் ஒன்றுதான் ஏலக்காய். ஏலக்காய் எந்த இடத்தில் இருக்கிறதோ, ஏலக்காயின் வாசம் எந்த இடத்தில் வீசுகிறதோ அந்த இடத்தில் மகாலட்சுமியின் அருள் என்பது இருக்கும். சரி, இந்த ஏலக்காயை வைத்து எப்படி பரிகாரம் செய்வது என்பதை பார்ப்போம். இந்த பரிகாரத்தை எந்த கிழமை வேண்டுமென்றாலும் செய்யலாம், எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் செய்யலாம். மதிய வேலையை மட்டும் தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு மூன்று ஏலக்காய், ஒரு சிவப்பு நிற சதுர வடிவில் இருக்கக்கூடிய துணி தேவைப்படுகிறது. முதலில் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு உங்களுடைய வலது கையில் மூன்று ஏலக்காயை எடுத்து வைத்து மூடி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஏலக்காயில் வெடிப்பு எதுவும் இருக்கக்கூடாது. முழு ஏலக்காயாக இருக்க வேண்டும். அந்த ஏலக்காய்க்குள் விதைகள் இருக்க வேண்டும். விதைகள் இல்லாத ஏலக்காயை தேர்வு செய்யக்கூடாது. இப்பொழுது வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு உச்சரித்துவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறைக்கும் சென்று தன்னைத்தானே ஏழு முறை வலதுபுறமாக நீங்கள் சுற்றி கொள்ள வேண்டும். இப்படி செய்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறைக்கு வந்து சிவப்பு நிற துணியை எடுத்து வைத்திருப்போம் அல்லவா, அதில் அந்த ஏலக்காயை போட்டு சிவப்பு நிற நூலால் அந்த ஒரு சிறிய மூட்டை போல கட்டி பூஜை அறையில் ஒரு இடத்தில் வைத்து விடுங்கள். இருபத்தோரு நாட்கள் அந்த மூட்டை அதே இடத்தில் இருக்கட்டும்.
இருபத்தோரு நாட்கள் நிறைவடைந்த பிறகு அந்த மூட்டையை ஓடுகின்ற தண்ணீரில் போட்டுவிட வேண்டும். அருகில் ஓடுகின்ற தண்ணீர் இல்லாத பட்சத்தில் மருதாணி செடி, வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம் இந்த மரங்களுக்கு அடியில் சிறிது பள்ளம் தோண்டி கூட இந்த மூட்டையை அப்படியே புதைத்து விடலாம். இப்படி செய்வதன் மூலம் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். தொழில் ரீதியாகவோ வேலை ரீதியாகவோ மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை தரும். காரிய வெற்றி உண்டாகும். மிகவும் எளிமையான இந்த ஏலக்காய் பரிகாரத்தில் நம்பிக்கை இருப்பவர்கள் முழு நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்து காரிய வெற்றியை ஏற்படுத்தி பண வரவை அதிகரித்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.